என்னதான் வகை வகையாக சாப்பாடு இருந்தாலும் இந்த பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டா சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க முடிய எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு கிலோல சிக்கன் பிரியாணி நல்லா உதிர் உதிரா எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? நல்லா அடி கனமான பாத்திரமா எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரம் சூடானதுக்கு அப்புறம் அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானதும் நீல வாக்குல நறுக்குன மூணு பெரிய வெங்காயம் சேர்த்திட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா தழை சேர்த்து விட்டுட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு கல்லுப்பு சேர்த்து விட்டுடலாம். இப்போ இது கூட கருப்பு ஏலக்காய், அன்னாசிப்பூ, ஏலக்காய், ஜாதிபத்திரி, பிரியாணி இலை, முந்திரி பருப்பு, கிராம்பு, மராட்டி மொக்கு, சுருள் பட்டை இதெல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அப்படியே சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கணும். அட்லீஸ்ட் கொஞ்சம் ப்ரௌன் கலருக்கு முன்னாடி ஸ்டேஜ்லயாச்சும் இருக்கணும். சும்மா போட்டு வதக்கிட்டே இருக்காம ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்படியே விட்டுருங்க. அப்படியே பொன்முருகலாக வதங்கி வந்துடும். வெங்காயம் வதங்குறப்போ நீங்கள் அரிசியை ஊற வைங்க. பாஸ்மதி அரிசியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். நான் வந்து இந்தியா கேட்டில் இந்த ரோஸ் கலர் தான் வாங்கியிருக்கேன். இதில் மூணு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த ப்ரௌன் கலர் அரிசி யூஸ் பண்ணுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு கிலோ அரிசியும் போடலாம். நான் வந்து இந்த மூணு டம்ளர் போதும் எங்கள் வீட்டுக்கு அப்படிங்கிறதுனால இந்த மூணு டம்ளரோட நிறுத்தி இந்த பாஸ்மதி அரிசியை வந்து ஒரே ஒரு டைம் தான் கழுவணும். நல்லா அரிசி முங்குற அளவுக்கு தண்ணியை விட்டு இந்த மாதிரி ரெண்டு கையால் பிசைஞ்சு விட்டு கழுவுங்க, ரொம்ப ஈஸியாக கழுவிடலாம். ஒரு டைம் கழுவி எடுத்துட்டு இப்போ அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு அப்படியே வச்சிடலாம். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் இந்த இடத்துல தேங்காய் பால் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்படி அரிசி ஊறுறப்பவே நீங்கள் ஊற வச்சிட்டிங்கனாக்கா அந்த தேங்காய் பால் ஊறி சாப்பாடு இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, வெங்காயம் அந்த பொன்முருகலுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜில் இருக்கு. இந்த மாதிரி இருந்தால் கூட போதும் நமக்கு வெங்காயம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து விட்டுடலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா தழை சேர்த்திக்கலாம். இது நல்லா வதக்கி விடுங்க. அந்த மிளகாய் தூள் வந்து எண்ணெயில் கொஞ்சம் அப்படியே ஃப்ரை ஆக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தக்காளி பழம் சேர்த்திக்கலாம். நான் வந்து சின்ன சைஸ் தக்காளி அப்படிங்கிறதுனால ஒரு நாலு தக்காளி பக்கத்தில் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். தக்காளி லேசாக வதங்க ஆரம்பிக்கிறப்பவே இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுடலாம். பிரியாணி செய்கிறப்போ நல்லா கொத்தமல்லி புதினா தழை ஒரு கட்ட அளவுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கறதே இந்த கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் தான். ஆரம்பத்திலேயே எண்ணெய் நிறையா சேர்த்திருந்தா இஞ்சி பூண்டு விழுது இந்த மாதிரி பிடிக்காம இருக்கும். கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருந்ததுனால கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு டைம் மூடி வச்சு எடுத்து தக்காளி கரைய ஆரம்பித்ததும் இன்னொரு டைம் மூடி வச்சு எடுத்ததும் நல்லா சுருளை வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுறலாம். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சின்ன டிப்பு. எப்பவுமே நம்ம அந்த மிளகாய் தூள் வெங்காயம் வதக்குறப்ப போடுறோம் இல்லையா, அது வந்து நிறையா போட்டுருவோம். மிளகாய் தூளை கொஞ்சம் கம்மி பண்ணி நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கனை வந்து இஞ்சி பூண்டு விழுது கூட நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தாக்கா இந்த மாதிரி தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கும். அந்த சமயத்தில் உங்கள் கிட்ட இருக்கிற பிரியாணி மசாலாவோ இல்லை கரம் மசாலாவோ ஏதோ ஒன்று அப்படியே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுட்டு கூடவே கொஞ்சம் தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு சேர்த்திட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த சமயத்துலேயும் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஆரம்பத்திலேயே மஞ்சத்தூள் சேர்க்காததுனால நான் இப்போ சேர்த்திக்கிறேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டுலேயே கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இப்போ நான் கலந்து விடுறதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், சைடில் வச்சு சைடில் வச்சு தான் நான் திருப்பி விடுவேன். நடுவில் அப்படியே வதக்கிற மாதிரிலாம் பண்ண மாட்டேன். அப்படி பண்ணாக்கா சிக்கன் உடஞ்சி போயிடும். அதனால ஓரத்துலேருந்தே பெரட்டி பெரட்டி விட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தால் இந்த மாதிரி நல்லா கிரேவி மாதிரி வந்திருக்கும். இப்போ சிக்கனும் நமக்கு பாதி வேக்காடு அளவுக்கு வெந்திருக்கும். இப்போ தண்ணி அளவு பார்த்துக்கலாம். மூணு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் டு ஒன்றே முக்கால் டம்ளர் அளவுக்கு நாலரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விடணும். சிக்கன் தண்ணி விட்டதுலேயே ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்கிறதுனால நான் மூணு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்க்குறேன். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உப்பு நம்ம ஃபஸ்ட்டுலேயே சேர்த்திட்டாக்கா அந்த சிக்கன்லேயும் உப்பு நல்லா பிடிக்கும். அதுக்கப்புறம் அரை மூடி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுடலாம். இதில் என்ன கவனிக்கணும்னா, தயிர் வந்து நம்ம சாப்பாட்டை மிருதுவாக ஆக்கி கொடுக்கும், அந்த பீஸையும் சாப்பாட்டையும். எலுமிச்சம்பழ சாறு வந்து உதிர் உதிராக நமக்கு கொடுக்கும். அதனால தான் இது ரெண்டையும் நம்ம கலந்து விடுறோம். கூடவே கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடியும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவும் சேர்த்து மூடி வச்சிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு எடுத்தாக்கா இந்த மாதிரி நடுவில் கொதிச்சிட்டு இருக்கும். ஓப்பன்லேயே வச்சாக்கா நல்லா கதக்கதான சுற்றியும் கொதிக்க ஆரம்பிக்கும். அப்படி சுற்றி கொதிக்க ஆரம்பிக்கிறப்போ நம்ம அரிசியை எடுத்து சேர்த்து விட்டுடலாம். அரிசியவும் குட்டா நாட்டை ஒரே இடத்துல சேர்க்காம அப்படியே பரவலாக சேர்த்து விட்டு இந்த மாதிரி அப்படியே லைட்டாக மேலாப்பில் மட்டும் கலந்து விடுங்க. உள்ள முடிய கரண்டியை போட்டு கிண்ட வேணாம். அப்படி கிண்டுனீங்கனாக்கா இந்த பாஸ்மதி அரிசி அப்படிங்கிறதுனால உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ உள்கொதி கொதிக்குது பாருங்க. இந்த மாதிரி கொதிக்கிறப்போ நீங்கள் எப்படி அளவு வைக்கிறீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு தண்ணி அளவு சரியாக வராட்டி அரிசிக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு பாருங்க. அஞ்சு டு ஏழு இன்ச் அளவுக்கு அரிசிக்கு மேலே தண்ணி இருந்தாலே உங்கள் பிரியாணி சூப்பராக உதிர் உதிராக வரும். இந்த மாதிரி கண்ணளவு கையளவுல நீங்கள் எல்லாமே செஞ்சு பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எல்லாமே டக்கு டக்குன்னு வந்துடும். இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிறப்போ நெய் சேர்த்தியாச்சு. நெய்யும் உங்கள் அளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. மேலாப்பில் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலாவும் கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து மூடி வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி விட்டுருங்க. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருந்தாக்கா இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் சமமாக வெந்து வந்திருக்கும். இப்போ அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு உடனே ஓப்பன் பண்ணாமல் இன்னும் ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்க. உங்களோட பிரியாணி சரியான பக்குவத்தில் வெந்து வந்திருக்கும். அதே மாதிரி இருபது நிமிஷம் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக தம்மு உடச்சி விட்டுறணும். அப்படி இல்லாட்டி கட்டி கட்டியா இருக்கும். இப்போ தம்மை உடச்சி விடுறேன் பாருங்க. அதே மாதிரி பிரியாணியை ஒரு பக்கமா இருந்து தான் எடுக்கணுமே தவிர நடுவுல இருந்து கரண்டியை போட்டு எடுக்கக்கூடாது. இப்போ எடுக்கிறப்பவே பாருங்க, உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்லா உதிர் உதிரா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கீழேயும் அடி பிடிக்கல. இந்த மாதிரி நீங்க செஞ்சு பார்த்தா சூப்பரா பிரியாணி ரெடி ஆயிடும். மேலாப்புல இன்னும் கொஞ்சம் நெய்யும் புதினா கொத்தமல்லி தலையும் தூவி விட்டு அப்படியே வாழை இலையில இந்த பிரியாணி எல்லாம் வச்சு மடிச்சு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எடுத்து வாழை இலை வாசத்தோட சாப்பிட்டா அப்படியே சூப்பராக ஜம்முன்னு இருக்கும். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும்.